துபாய் முழுவதும் கட்டண பொது பார்க்கிங் வசதிகளை நிர்வகிக்கும் பார்க்கிங் PJSC நிறுவனம் எமிரேட்ல எஃப் பார்க்கிங் மண்டலங்கள் முழுவதும் கட்டண பார்க்கிங் விலைகளை பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து உயர்த்தியிருக்கு. அதன்படி அல் சுபுக் 2, the knowledge village, Dubai media city, Dubai internet city போன்ற பகுதிகளுமே இதுல அடங்கும். புதிய கட்டணங்கள்: 30 நிமிடங்கள் 2 திர்ஹம்ஸ், 1 மணி நேரம் 4 திர்ஹம்ஸ், 2 மணி நேரம் 8 திர்ஹம்ஸ், 3 மணி நேரம் 12 திர்ஹம்ஸ், 4 மணி நேரம் 16 திர்ஹம்ஸ், 5 மணி நேரம் 20 திர்ஹம்ஸ், 6 மணி நேரம் 24 திர்ஹம்ஸ், 7 மணி நேரம் 28 திர்ஹம்ஸ், 24 மணி நேரம் 32 திர்ஹம்ஸ். கட்டண பார்க்கிங் நேரங்களும் காலையில 8 மணில இருந்து இரவு 10 மணி வரை நீட்டிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காலையில 8 மணில இருந்து மாலை 6 மணி வரை தான் இருந்துச்சு. மாறுபட்ட பார்க்கிங் கட்டண கொள்கை இது அடிப்படையில தான் இதை அறிவிச்சிருக்காங்க. RTA அறிவிப்புப்படி பிரீமியம் பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 6 திர்ஹம்ஸ், காலையில 8 மணிலிருந்து 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. பீக் ஹவர்ஸ் ஆகியவற்றில் பொது கட்டண பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 4 திர்ஹம்ஸ், காலையில 10 மணி முதல் மாலை 4 மணி வரை, இரவு 8 மணி முதல் இரவு 10 மணி வரை. நெரிசல் இல்லாத இடங்கள்ல கட்டணங்கள் மாறாம இருக்கும். இரவு 10 மணி முதல் காலை 8 மணி வரை ஞாயிற்றுக்கிழமைகள்ல நாள் முழுவதும் பார்க்கிங் இலவசமா இருக்கும். அதே நேரத்துல சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் பொழுது பொது கட்டண பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 25 திர்ஹம்ஸ் கட்டணம். துபாய் பார்க்கிங் மண்டலங்கள் மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 11 மண்டலங்கள் ஏ முதல் கே வரை பெயரிடப்பட்டுள்ளன. பார்க்கிங் மண்டலங்களை கமர்ஷியல், நான் கமர்ஷியல், சிறப்பு பகுதிகள் இப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மண்டலத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட விதிமுறை, கட்டணம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பார்க் பண்ண போங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.